செவ்வாய்க்கிழமை நம்முடைய முழியாங்குளத்தில் வந்து ரிவிட்மெண்ட் போகிறதுக்காக கம்பி கட்டினுக்கிறாங்க. இந்த கம்பி வந்து இப்போ கட்டினுக்கிறாங்க. ஒரு பக்கம் மட்டும் கம்பி கட்டிருக்காங்க. ஃபுல்லாக அப்படியே கம்பி கட்டிட்டாங்க. அந்த பக்கம் ஃபுல்லாக அப்படியே முழுமையாக அப்படியே கட்டிட்டாங்க. அது வரையும் கட்டிட்டாங்க கம்பி. இது வரையும் கட்டியாச்சு. இந்த கம்பி கட்டி அதன் பிறகு கீழே வந்து இந்த இறக்கவங்கள அந்த கல் அடுக்கிறதுக்காக, இதுமாதிரி என்ன சொன்னாங்க, கல் அடுக்கிறதுக்கு ரிவிட்மெண்ட்டா?
வாட்டம்.
ம், பாட்டம்.
சைடு வைக்கணும்னு சொல்லணுமா, வாட்டம் சொல்லணுமா?
பாட்டம் சொல்லணும். இதில் வாட்டம்.
வாட்டம்.
இது வந்து சைடு வாட்டம் கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. நன்றி.